ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலே நான்காவது பாசுரம். ஆழிமழைக் கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொட ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின் அதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து என்பது இந்த பாசுரம். மகிழ்ந்து ஏல் ஓர் எம்பாவாய் என்பதானது பாசுரம். மழை வேண்டும், எப்படி பெய்ய வேண்டும்? முதல் பாசுரத்தில் என்ன பண்ணால், நீராடப்போவோம் வாருங்கள்னு முதல்ல அழைத்தாள் எல்லா சிறுமர்களையும். ரெண்டாவது பாசுரத்திலே இந்த விரதம் இருந்து நீராடுவோம், விரதம் இருப்போம், அதற்கு செய்ய வேண்டியது எது, செய்யத்தக்கனவை தள்ளத்தக்கனவை, அதையெல்லாம் ஒரு பட்டியல் போட்டு அழகாக சொன்னாள். மூன்றாவது பாசுரத்திலே மழை பொழிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தாள். மழை பொழிந்தால்தான் தேங்காதே புக்கிருந்து சீர்த்தன முளைபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் எல்லாம் வளரும் என்பதை காட்டினாள். இந்த பாசுரத்திலே மழை எப்படி பெய்ய வேண்டும் அப்படின்றதையும் காட்டிருக்கா. அதாவது தீங்கின்றி நாடெல்லாம் என்ன சொன்னாலும் இல்லையோ, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யுதுன்னு அதை இன்னும் அழகாக விளக்குகிறாள். மழை எப்படி பெய்ய வேண்டும் என்பதை இதில் காட்டுகிறாள். அப்படிப்பட்டதான ரொம்ப விசேஷமான பாசுரம். இதில் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல். இந்த ஆழிமழைக்கு அண்ணான்னு பிரிச்சுக்கலாம். அவெல்லாம் சிறுமியர்கள், இந்த இதெல்லாம் இல்லாதவர்கள் பக்தி பெருக்கினாலே அவர்கள் அதை சேவிக்கிறார்கள் இல்லையா பெருமாளை. அவளுக்கு வேறொன்றும் தெரியாது, ஆயர் சிறுமிகள் வேறொன்றையும் அறியாதவர்கள். அதனால் என்ன சொல்கிறா, ஆழி மழைக்கு, இந்த மழையே ஆழி மழைன்னு சொல்கிறான். அப்படிப்பட்ட ஆழி மழைக்கு அண்ணா, எல்லாரும் சொல்லுவோம் இல்லையா சாதாரணமா, அண்ணா இதை பண்ணி கொடுத்துருங்களேன், இந்த காரியத்தை பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னு வேண்டாலும் இல்லையோ. அதனால் ஒரு தங்கையானவள் தன்னுடைய அண்ணனிடம் வேண்டுவது போல இந்த பாசுரத்தை ஆண்டாள் அமைத்திருக்கிறாள். கண்ணனே முதல்ல அண்ணானே என்பதாக விரும்பி கூப்பிடுவதாக அழைக்கிறாள். அவர் தான் செய்வான் என்பது மாதிரியாக ஆழிமழைக்கு அண்ணா ஒன்று நீ கைகரவேல். இப்போ மழை பெய்யணும்னு சொல்லிட்டோம், நீ உங்ககிட்ட எதுவுமே மறைச்சி வச்சுக்காத. ஏதாவது அந்த குழந்தைகள்லாம் பார்த்தா கையில் மூடிண்டு மறைச்சி வச்சுட்டு இது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லுங்கள், அப்புறம் கையை திறந்து காட்டுன்னா காட்டுங்க. அந்த மாதிரியாக நீ மறைச்சி வச்சுக்காத குழந்த மாதிரி இந்த மழை பூரா எங்களுக்கு கொடுத்துரு, மழையை நீ வச்சுன்னு இருக்காத, எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுத்துடு அப்படின்னு வேண்டாம் அந்த பாசுரத்தில். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், மறைச்சி வச்சுக்காத.
ஆழியுள் புக்கு எப்படி பெய்யணும் இந்த மழை கூடன்னா, பயங்கரமாக சத்தமாக இருக்கணும். வெறும் சத்தம் மாத்திரம் போகாது, நிஜமாகவே நீர் கொட்டணும். வந்து அப்படியே தூறல் தூறுறது, அப்படியே பூரா நாள் பூரா மழை தூறலாகவே போயிடுத்துனா பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். எந்த ஒரு ஆறு ஏரி நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பாது. அதனால் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? உன்னுடைய இதில் இந்த சங்கு சக்கரம் பகவான் 5 ஆயுதங்களை தன்னுடைய கைகளிலே ஏந்திருக்கின்றார்னு பார்க்குற மொழி பஞ்ச ஆயுதங்கள்னு சொல்கிற மொழியோ, அதில் வலது கையிலே சக்கரம் இருக்கிறது, வலக்கை ஆழி, இடக்கை சங்கம், இடக்கை சங்கம் அப்படின்னு சொல்கிறோம். மற்ற பஞ்ச ஆயுதங்கள்னு சொல்கிறோம். அந்த மாதிரியாக இருக்கக்கூடியதான சக்கரம் சங்கு. இதில் இந்த சங்குக்கு பேரில் ரொம்ப ஆண்டாளுக்கு இஷ்டம். நாச்சியார் திருமொழியோட வரப்போகிறது. அந்த பாசுரத்தில் சங்கை பற்றி கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்பசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண் சங்கே அப்படின்னு சங்கு கிட்ட கேட்குற மாதிரி பாசனம் அமைஞ்சிருக்கு நாச்சியார் திருமொழியில். அவளுக்கு சங்கு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் என்னென்னா, கண்ணனுடைய உதரம் வாயிருக்கே அந்த இதுக்கிட்டே இருக்கிறது சங்கு, எப்பவும் கையில் வச்சுருந்துருக்காங்க இல்லையோ. அதனால் அந்த உதரத்தினுடைய இனிமையெல்லாம் தேனான அந்த இதெல்லாம் மதுரமான இதெல்லாம் அமுதத்தை எல்லாம் அந்த சங்கு பருகுகிறதாம். அதற்கு அந்த பாக்கியம் ஏற்பட்டிருக்கிறதுன்னு அந்த சங்கு கிட்ட ஒரு ஆசை. அதே மாதிரி நாம் அடைய வேண்டும் பகவானை என்று கண்ணனை அடைய வேண்டும் என்பதாக அவள் சொல்வதனாலே அது கைகரவேல் ஆர்த்துன்னா சப்தித்துன்னு அர்த்தம். பாழியந்தோள், விசாலமான அழகிய தோள்களை உடையவன் இந்த பகவான் கண்ணன். ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி. இந்த மழை பொழியும் விதத்தை கூறுகிறது இந்த பாடல். நீர்நிலைகளுள்ள தண்ணீர் மேலே செல்கிறது, வேகமாக ஆறி அது ஆவியாகி அங்கிருந்து மழை பொழிகிறதுன்னு பார்த்துருக்கோம், சயின்ஸ் பார்க்குற முடியும். அது மாதிரியாக இந்த சாதாரண குளம் குட்டை அதிலெல்லாம் நீர் தண்ணீரை முகந்து செல்லக்கூடாது. எங்கேருந்து எடுக்கணும் பின்ன தண்ணீர்? எல்லாம் கடலிலிருந்து எடுத்துக்கொள். கடல் நிறைய விஸ்தாரமாக ஜலம் இருக்குது. அந்த ஜலத்தை அப்படியே எப்படி அதுவும் இல்லாமல் ஆழியுள் புக்கு முகந்து அப்படியே முகந்துக்கணுமா, கொடு ஆர்த்தேரி அது சத்தமாக எடுத்துக்கொண்டு மேலே செல்கிறது. அந்த மாதிரி போனோம். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. எவ்வளோக்கு எவ்வளோ மேகங்கள் கருப்பாக இருக்கோ அப்போ தான் மழை பெய்யும். கண்ணன் கருமையாக இருக்கிறதுனால்தான் கருணை மழை பொழிகின்றான் நம் மீது. அப்படி கூட எடுத்துக்கலாம். கண்ணனுடைய கருமையானது அப்படிப்பட்ட கருப்பு கண்ணன், அவன் இந்த கருணையினாலே கார் மேகமாக விளங்குகிறான். அதிலிருந்தான் கருணை மழை பொழிகிறது நம்மளுக்கெல்லாம்னு அந்த ஒரு அர்த்தம் காட்டுற ஒரு ஆச்சாரியர் காட்டுறார். ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. அந்த மேகங்களெல்லாம் கருப்பாக மாறணுமாம். அப்போ தான் வெள்ளை மேகம் இருந்ததுன்னா மழை பொழியாது. கருத்த மேகங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ விசாலமாக மழை பெய்யும்.
பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில். பற்பநாபன், பற்பநாபன் கொப்பூழில் தாமரை, அத்தாமரையிலே பிரம்மனை படைத்தவன். அவனுடைய நாபிக்கமலத்திலிருந்து பிரம்மா தோன்றினார். தாமரை கொடியாக வந்து அதிலே தோன்றியவர். தாமரையிலே மலரிலே அவனுடைய பிரம்ம நாபிக்கமலத்திலிருந்து தோன்றியவன் இவர் பிரம்மா. அந்த பற்பநாபன் கையில் தாமரை உந்தி தனிப்பெருநாயகான்றது ஆழ்வாருடைய பாசத்தில் காட்டுறார். கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து, அந்த மாதிரியாக ஆழி போல மின்னணும், சக்கரம் போலே சக்கரம் போலே மின்னி கொண்டிருக்கின்றதான வளைஞ்சி வேகமாக சுத்துறது இல்லையா சுதர்சனம், அப்படிப்பட்டதான அந்த வலது கையில் உள்ள சுதர்சனம் போலே திருவாழி சக்கரம்னு சொல்றது. கோடி சூரியர்களின் ஒளியை உடையது, அதை போன்று கண்ணை பறிக்கும் மின்னலை தோன்ற வேண்டும், தோற்றுவிக்க வேண்டும் அப்படின்றது. அந்த இடக்கரத்தில் உள்ள சங்கம் போலே ஒரே சீராக சப்திக்க வேண்டும். என்னாச்சு, குருட்சேத்திர போரில் பார்த்தோம்னா பகவான் கண்ணன் தன்னுடைய சங்கத்தை எடுத்து ஊதின போது இந்த பகைவரான துரியோதனர்கள் எல்லாம் அப்படியே பயந்து நடுங்கி விட்டார்களாம். ஒவ்வொரு அந்த படையில் இருந்த அத்தனை பேருமே பயந்து கொலை நடுக்கமாயிட்டான். அதிலே பாதி தோல்வி அவர்களுக்கு ஆனா மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரிலாம் ஊதி என்னை பயப்படுத்தாதே, அந்த மாதிரி இல்லாமல் ஒரே சீராக ஆனந்தமாக கேட்கணும். அந்த மாதிரி பாசத்தில் பார்க்குறோம். ஆண்டாள் பாசத்துலேயே கடைசி சொல்லும் பொழுது அந்த ரிஷிகள்லாம் வந்து இந்த செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார், சங்கிடுவான் போதந்தார். ஓம் பூம் நம்ம ஆதராலே எவ்வளோ அழகாக இருக்குது. காத்தால விடிக்காலிலே இனிமையாக இருக்கிறது அந்த சத்தம். நம்மளை எழுப்பும். ஓ பகவான் எழுந்துக்கணும், நாழி எழுத்து நாழி எழுத்துன்னு அந்த மாதிரியாக சத்தத்தை எழுப்ப வேண்டும் என்று இதில் காட்டுகிறாள். தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல், அந்த மாதிரி ஒலி இருக்கணும். அதே சமயத்தில் சார்ங்கம் உதைத்த சரமழை போல, சார்ங்கம் என்ற வில்லு இருக்குது. இப்போ ராவனுடைய கையிலிருந்து சார்ங்கம்ன்ற வில்லு, அந்த வில்லிலேருந்து ராவணனுடைய யுத்தம் செய்யும்போது, ராவணனிடம் யுத்தம் செய்யும்போது என்ன ஆச்சுன்னாக்கா, அந்த வில்லெல்லாம் ஓடிண்டே இருக்கு, அம்புகள்லாம் ஓடின்னு இருக்கு. அது வந்து வில்லிலேருந்து கிளம்பின அம்பா இல்லை ராமன் கையிலிருந்து கிளம்பின அம்பான்னு தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த இதெல்லாம் அம்புகள்லாம் போய்கொண்டே இருந்துதான். தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல், அப்படிப்பட்டதான சரமழையாக இருக்கணும். அம்புகள் போல் அந்த மழை பெய்யணும், சரமழை விடாது வந்துன்னு இருக்கணும் அப்படின்றத காட்டுறா. வாழ உலகினில் பெய்திடாய், இது ரொம்ப முக்கியம். வாழ உலகினில் பெய்திடாய் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, மழை பெய்யறது சில சமயத்தில் என்ன ஆகுது, முதல்ல பஞ்சமாக இருக்குது. பஞ்சம் இருக்கிறதும் கொடுமை தானே, மழையே பெய்யாத நிலை. அப்போ எல்லாரும் போய் வேண்டிக்கிறோம், மழை பெய்யணும் மழை பெய்யணும் மழை பெய்யணும்னு.
அதே சமயத்தில் மழை பெய்யவானான்னு வேண்டிக்கிறாள் இல்லையா சில பேர். என்னுடைய இதெல்லாம் இருக்குது, அந்த எல்லாம் வெளியிலே இருக்குது, மழை பெஞ்சதுன்னா எல்லாம் கரைஞ்சி போயிடும், அந்த மண்ணெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பூரா கரைஞ்சி போயிடும், இந்த சாமான்கள்லாம் இருக்குது, கரையக்கூடிய வஸ்துக்கள்லாம் இருக்குது, அதனால் மழையே பெய்யாமல் இருந்தால் நல்லதுன்னு வேண்டிக்கிறார் சில பேர். மழை பெய்யணும், எங்களால் மழை இல்லைன்னா எங்களால் ஜலம் இல்லை, இது இல்லைன்னு வேண்டிக்கிறவா பாதி முக்கால் பேர் இருப்பா. இந்த மாதிரி ரெண்டு பேருக்குமே பகவான் அருள் புரியணும். இவாளுக்கும் அருள் புரியணும், அவளுக்கும், எல்லாருக்கும் ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்கிறோம். அதனால தான் என்ன ஆறுது, சில சமயத்தில் மழை பெய்யாமல் பஞ்சமாக இருக்கக்கூடிய காலத்தில் சிலதை அனுபவிக்கிறோம். மழை பெய்யலையே பெய்யலே இருக்கோம். அப்போது யார் பெய்ய வேண்டாம் என்று வேண்டிக் கொண்டார்களோ அவர்களுக்கெல்லாம் அது ஆனந்தமாக இருக்கிறது. பஞ்சம் ஒரு பக்கம் இருக்குது, ஆனால் அவர்களுடைய மழை வேண்டாம் என்ற இது அதுவும் பலிக்கிறது, ததாஸ்து ஆகிப்போச்சு. இப்போ மழை வேணும்னு சொல்கிறவா இருக்கா. இந்த மாதிரி சமயத்தில் சாதாரண மழை தானே பெய்யணும், கொட்டி தீர்த்துடுறது, வெள்ளமாக போயிடுறது. அந்த மாதிரி தேவையா? அந்த மாதிரி இது யாருமே கேட்க மாட்டாரு, வேண்டியது இல்லையே, அதையும் கொடுத்துட்றாரு. அதனால் இந்த இடத்துல சொல்கிறா, நாங்களும் வாழ உலகினில் பெய்திடாய். நாங்கள்லாம் இந்த உலகத்தில் நல்லபடியாக வாழணும், பஞ்சமும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் வெள்ளம் இடர்பாடுகள்லாம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டதான மழை பெய்ய வேண்டும், நாங்கள் உலகத்திலே சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்றது உலகினில் பெய்திடாய் அப்படின்று வேண்டதாக இந்த பாசுரம் வந்தது. இந்த மழையை பாடும்போதெல்லாம் இறைவனுடைய நினைவே வருவது. அதே மாதிரி ஓமைகளும் அதுக்கேற்ற மாதிரி அவனுடைய பஞ்ச ஆயுதங்களை காட்டுறது இந்த பாடலுடைய தனிச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. மழை வடிவிலே மாதவனையும் காண்கிறாள் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மழைக்கடவுளான யாரது? வருணன் இருக்காரே, அவர் உள் நின்று இயங்குபவன் யாரு? அந்தர்யாமியாக இருக்கக்கூடியவன் பகவான் கண்ணன் தான். ஒவ்வொருடைய ஆத்மாவிலே அந்தர்யாமியாக ஜொலிக்கக்கூடியவன் கண்ணபிரான். அதைத்தான் இந்த பாசுரத்திலே சொல்கிறாள். முதல் பாசுரத்திலே பரம்நிலை, இரண்டாவது பாசுரத்திலே வியூக நிலை, மூன்றாவது பாசுரத்திலே வியூக நிலை. ராமகிருஷ்ண அவதாரங்களை பற்றி பார்த்தோம், வாமன அவதாரம், திருவிக்ரம அவதாரம் பார்த்தோம். அதே மாதிரியாக இந்த நான்காவது பாசுரத்திலே என்ன இதுனாக்கா அந்தர்யாமித்துவம். அந்தர்யாமியாக பகவான் கண்ணன் ஒவ்வொருவருடைய ஆத்மாவிலும் ஒளிர்விடுகிறான் அப்படின்றத காட்டுறது அந்தர்யாமித்துவத்தை இந்த பாசுரத்தில் சொல்கிறாள் அப்படின்றதாக அமைந்திருக்கிறது என்று சொல்லி இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறேன்.